நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க உள்ள தலைப்பு தலைவர்களின் பொன்மொழிகள் அல்லது தலைவர்கள் கூறிய முக்கியமான கூற்றுகளை பார்க்க போகிறோம். அதற்கு முன் இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பலை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க பாடத்தை பார்க்கலாம். கிராமங்கள் இந்தியாவின் முதுகெலும்பு என்றவர் காந்தியடிகள். சர்தார் என்னும் பட்டத்தை வல்லபாய் படேலுக்கு வழங்கியவர் யார்? காந்தியடிகள். கோடி கைகளை உயர்த்தினால்தான் கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியும் என்றவர் திலகர். பிரித்து கொடு வெளியேறு என்றவர் முகமது அலி ஜின்னா. நான் ஏன் ஒரு நாத்திகன் என்றவர் பகத்சிங். இன்குலாப் ஜிந்தாபாத் பகத்சிங். என் மீது அடிக்கின்ற ஒவ்வொரு அடியும் பிரிட்டிஷ் சவப்பெட்டியின் மீது அடிக்கப்படும் ஆணியாகும் என்றவர் லாலா லஜபதி ராய். இந்துக்களும் முஸ்லிம்களும் இந்திய தாயின் இரு கண்கள் என்றவர் சர் சையது அகமது கான். என் சகோதர சகோதரிகளே என்றவர் விவேகானந்தர். விழுமின் எழுமின் அயராது உழைமின் என்றவர் விவேகானந்தர். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்றவர் அம்பேத்கர். மாண்டேகு பிரகடனம் தன்னாட்சி சங்கத்துக்கு கிடைத்த பரிசு என்றவர் அன்னி பெசன்ட். புரட்சியாளர்களில் நான் சந்தித்த ஒரே பெண் ஜான்சி ராணி லட்சுமிபாய் என்றவர் தளபதி ஹீரோஸ். ஜெய் ஜவான் ஜெய் கிஷான் என்றவர் லால் பகதூர் சாஸ்திரி. ஜெய் ஜவான் ஜெய் கிஷான் ஜெய் விஞ்ஞான் என்றவர் வாஜ்பாய். ஜெய் ஜகத் என்றவர் வினோபாவே. வறுமையே வெளியேறு என்றவர், அதாவது இந்தியில் கரிபி கட்டா என்றவர் இந்திரா காந்தி. மனிதனுக்கோ புனித புத்தகத்திற்கோ அடிமையாவது பாவம் என்றவர் கேசவ சந்திரசன். ஆன்மீகத்தில் இந்துக்கள் ஐரோப்பியர்களை விட ஆயிரம் மடங்கு உயர்ந்தவர்கள் என்றவர் பிளவாட்ஸ்கி அம்மையார்.
நண்பர்களே, இந்த வினாக்கள் T N P S C group four, two, two A, V A O, police, S I, T N E B exam, B U O, டிஆர்பியில் நடத்தக்கூடிய பியூஓ தேர்வுகள் நிச்சயமாக வரும் என்ற நம்பிக்கையுடன் தலைவர்களின் பொன்மொழிகளை உங்களுக்கு வழங்கியுள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.